தனுஷை டைரக்ஷன் பண்ணி நடிக்கிற இட்லி கடை படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் செகண்ட் லுக் போஸ்டரும் வந்திருக்கு. ராயனில் மொட்டை அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ரக்குடான லுக்கில் பார்த்த தனுஷை வாக்கெடுத்து தலையை சீவி நெத்தியில் திருநூறு பட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு பார்க்குறப்ப எனக்கு இம்ப்ரெசிவாக இருக்குது. இது ஒரு எமோஷ்னல் ட்ராமாவாக தான் எடுத்திருக்காங்க போல். செகண்ட் லுக் போஸ்டரில் பேண்ட் அண்ட் ஷர்ட்டில் சின்ன பையன் லுக்லையும் ஃபர்ஸ்ட் லுக்கில் துண்டு வேஷ்டிலாம் போட்டுக்கிட்டு பெரிய மனுஷன் லுக்லையும் தனுஷ் இருக்கிறாரு. ஸோ இந்த பெரிய மனுஷன் லுக்கில் தான் படத்தில் அதிகமான போர்ஷனில் தனுஷ் வரப்போகிறாரு. அதனால தான் இதை ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் விட்டுருக்காங்க. போஸ்டரில் மூவி ஏப்ரல் 10, 2025ல் ரிலீஸ் ஆகுங்கிறதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. சூர்யா நடிக்கிற ரெட்ரோ படத்தில் இருந்த நியூ இயர் ஸ்பெஷலாக ஒரு புது போஸ்டர் வந்திருக்கு. 90s லுக்கில் பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. என்னோட ஒப்பீனியன், ரெட்ரோ ஒரு பயங்கரமான வயலன்ஸ் மூவியாக தான் வரப்போகுது. ஆனால் ரெட்ரோ டைட்டில் டீசர்லையும் இப்போ வந்திருக்க போஸ்டர்லையும் சாக்லேட் பாய் ஸ்டைலில் ஃபீல் குட்டாக சூப்பராகவே விட்டுருக்காங்க. ஸோ அந்த சஸ்பென்ஸை இவங்க நல்லாவே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டைட்டில் டீசரில் படம் சம்மர் 2025ல் ரிலீஸ் ஆகுங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் போஸ்டரில் அப்படி எதுவுமே மென்ஷன் பண்ணலை. என்ன இஷ்யூன்னு தெரியல. ஷூட்டிங்லாம் முடிச்சிட்டாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. தாராளமாக சம்மருக்கு இந்த படம் வரலாம். இந்த மூணு போஸ்டர்ஸில் உங்களுடைய ஃபேவரட் போஸ்டரை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சினி எக்ஸ்ப்ளோர் சேனலை.